ரொம்ப நீண்ட நாட்களா திமுகல எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. அவர் சிறையிலிருந்து வெளியே வர போறாரு. கிட்டத்தட்ட ஒரு 15 மாதங்கள் அவர் வந்து சிறையில இருந்தாரு. ரொம்ப நீண்ட காலம். முதலமைச்சர் சொல்லும் போது அவருடைய தியாகம் பெரியது அப்படின்லாம் ட்வீட் போடுறாரு. இதுவே ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. அவருடைய ஜாமீன் எப்படி பாக்குறீங்க?
ஜாமீன் என்பது இங்கே பொதுவாக ஜாமீன்கிறத தாண்டி இந்த வழக்கு என்பது நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அதுக்கு விசாரிக்கிறது சட்ட நடைமுறைப்படி விசாரிக்கிறதுங்கிறது வந்து சரியானதாக இருக்கும். அதில் வந்து யாருமே குறுக்கிட முடியாது, அதை குறை சொல்ல முடியாது. ஆனால் இந்த வழக்கில் என்ன அப்படின்னா, திட்டமிடப்பட்டு அவருக்கான அந்த ஜாமீன் நடவடிக்கைகளை, அது சட்டப்பூர்வமாக கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவு காலதாமதம் செய்யப்பட்டது அப்படிங்கிறது வந்து, இது வந்து நம்ம அண்மை காலத்தில் பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர் சதி வேலைகளாக இருக்குது. அது எங்கெங்கன்னா, எங்கெல்லாம் பாஜக ஆட்சியில் இல்லையோ, எந்தெந்த மாநிலத்திலெல்லாம் பாஜக ஆட்சியில் இல்லையோ, அல்லது எங்கெல்லாம் வந்து பாஜகவுடன் உடன்படாதவர்கள் இருக்கிறார்களோ, அவங்க வந்து அவங்க மேலான நடவடிக்கைன்னா அது வேகமாக நடக்கிறதும், அப்படிப்பட்டவர்கள் வந்து பாஜக மேலே பாஜக பக்கம் வந்து சேர்ந்துட்டாங்கன்னா அல்லது அவங்க கூட்டணிக்கு வந்துட்டாங்கன்னா, அது வந்து உடனே அவர்கள் கரை நீக்கப்பட்ட அவர்களாக வாஷிங் மிஷினில் போட்டு சுத்தப்படுத்தப்படுபவர்களாகவும் மாறிடுறாங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ senthil balaji மீதான வழக்கு அப்படிங்கிறது ஒரு பழைய வழக்கு, இன்றைக்கு இருக்க ஆட்சி காலத்தில் வந்த வழக்கு அல்ல. அது அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். குற்றம் சாட்டியிருக்காங்க, அது வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. அப்படிங்கும் பொழுது இந்த பண பரிவர்த்தனை, மணி லாண்டரிங் அப்படின்னு சொல்லப்படுற இந்த வழக்கில் இவங்க கையாள்கின்ற முறை, அமலாக்கத்துறை கையாளுகின்ற முறையை வந்து உச்சநீதிமன்றம் தொடர்ந்து கண்டிச்சுக்கிட்டு இருக்கு. இது இந்த வழக்கில் மட்டும் இல்லை, நீங்கள் வெறும் senthil balaji அப்படின்னு பார்க்கறது இல்லை. ஏன் இதை வந்து நம்ம வந்து ஒரு செந்தில் பாலாஜியாகவோ அல்லது வந்து ஒரு திமுகவாகவோ அவர் திமுகவின் அமைச்சராக இருந்தவர் அப்படிங்கிற முறையிலையோ இல்லை, தொடர்ச்சியாக அது வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மேல,
இல்ல அதான் இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன் இப்படின்னு மணிஷ் சிசோடியால
ஆமா ஆமா மணிஷ் சிசோடியா அப்படின்னு ஆமா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இதுதான் நான் திரும்பவும் சொல்றேன், இதுல எல்லாத்துலேயுமே வந்து உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிற கருத்துக்களை நீங்க பாருங்க.
இல்ல, ஆனா இந்த வரிசையில கடைசியா ஜாமீன் கிடைச்சிருக்கு senthil balaji அப்படி.
ஆமா, இதுல வந்து அந்த நெருக்கடியை உண்டாக்கணும் அப்படிங்கும் பொழுது இங்க என்னன்னா, நேரடியாக திமுக மீது குற்றச்சாட்டுகளை வைப்பதற்கோ அதற்கான சூழல்களோ இங்க இல்லை. இந்த ஆட்சி மீது நீங்க வேற எந்த குற்றச்சாட்டையும் வைக்க முடியல. ஏன்னா நீங்க வந்து ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்துல ஏதாவது ஒன்று நடந்து போயிடுச்சுன்னா அது மத மாற்றம் தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அது மாதிரிலாம் வந்து ஏதோ கிளப்பி அரசியல் பண்ணி பார்த்துச்சு பாஜக இந்த ஊர்ல. நல்லாவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மைக்கேல் பட்டியல நடந்த பொழுது இதெல்லாம் வந்து மத மாற்றம் நடந்தது அப்படின்னாங்க. ஆனால் அது வந்து சிபிஐ விசாரணையிலே அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லியாச்சு. இவங்க கொண்டு வர்றது எல்லாமே இந்த ஊரில் ஏதாவது ஒரு கலவரம் அல்லது வந்து ரெண்டே வேலை தான். ஒன்று வந்து மத கலவரம், சாதி கலவரம் மாதிரி ஏதாவது ஒரு கலவரத்தை பண்ணணும். ரெண்டாவது திமுக மேலே ஊழல், வாரிசு, அரசியல், குடும்ப அரசியல், இப்படி ஒரு குற்றம் சாட்டணும். இந்த பர்சனல் அட்டாக், இந்த ரெண்டும் தான் இருக்கும். நீங்க திமுக மீது வைக்கப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுங்கிறது சர்க்காரியா கமிஷன் விசாரணையில் தொடங்கி 2G வழக்கு வரைக்குமே என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
இல்ல, ஆனா இப்ப senthil balaji விஷயத்துல அது வேற மாதிரி இருக்குல்ல. இப்ப சீமான் கூட சொல்லியிருக்காரு, உள்ள அமிச்சது யாருங்க, இவங்க தானே சொன்னாங்க குற்றச்சாட்டு.
இல்லை இல்லை அந்த விசாரணிக்கிறத பத்தி தப்பு சொல்லலைங்க. இப்போ அந்த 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 கேஸ் வந்து எப்போ நடந்தது? நீங்களெல்லாம் போற்றக்கூடிய ஜெயலலிதாவுடைய ஆட்சியில் நடந்தது. ஜெயலலிதா ஆட்சி எவ்வளவு ஊழல் ஆட்சிங்கிறதுக்கு ஜெயலலிதா வழக்கில் வந்த தீர்ப்புலேருந்து அதுக்கப்புறம் நடவடிக்கை அவங்க கிட்ட யார் யார் இருந்தாங்களோ எல்லாரையும் நீங்கள் கணக்கு வச்சு பார்த்துடலாம். அதை நம்ம அதுக்குள்ள அந்த அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அந்த வழக்கு விசாரிக்கிறதுலேருந்து எதுவுமே சொல்லலாம். ஆனால் ஜாமீன் வழங்குவதில் இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து அதை வந்து அதுக்காக நீங்கள் போட்ட முட்டுக்கட்டைகள், அதுக்கு சட்டத்தை வளைத்து செய்யப்பட்ட நடவடிக்கைகள், இதைத்தான் வந்து திமுக எடுத்து சொல்லுது. இப்போ நீங்கள் வந்து அது முறைப்படி விசாரி, அதுக்கு என்னவோ அது அவர் வந்து அதுக்கான காரணங்களை அவர் விளக்கியிருக்கார், அவருக்கான வாய்ப்புகள் அதை விளக்கியிருக்கார். அப்போ நீங்கள் வந்து ஜாமீன் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ நீங்கள் வந்து அதே ஆட்சியில் இருந்த பல அமைச்சர்கள் மீது, அப்போ முன்னாள் அமைச்சர்கள் பல வீட்லையும் ரெய்டு நடந்துச்சு, ஏன் தலைமைச் செயலகத்திலேயும் ரெய்டு நடந்துச்சு. ஆனால் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? ஒரு ஆள் வந்து வெளியில கொண்டு வந்து பேப்பர்லாம் தூக்கி போட்டுட்டு கதறிக்கிட்டு பிள்ளைய தூக்கிட்டு வந்து கதறின ஒரு முன்னாள் அமைச்சர் நீங்கள் பார்த்துருக்கீங்க.
விஜயபாஸ்கர்.
ஆமாம், அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் எங்க நடவடிக்கைக்கு என்ன பண்ணீங்க? நீங்க வந்து அதை பிடிச்சிங்க இதை பிடிச்சேன், நீங்க ஒன்றும் அப்ப என்ன பண்றீங்க? உங்களுக்கு சாதகமாக இருப்பவர்களாக இருந்தால் சட்டம் ஒரு மாதிரியும், உங்களுக்கு எதிராக இருப்பவர்கள் அப்படின்னா சட்டம் ஒரு மாதிரியும் இருக்கு. நீ பிஜேபியில வந்து சேர்ந்துரு அப்படிங்கிறது தான் senthil balajiக்கு வைக்கப்பட்ட நிபந்தனை. ஏன் இவ்வளவு காலம் வரல, ஏன் இவ்வளவு நடக்கலைன்னா எப்படியாவது அவரை பிஜேபிக்கு தூக்கிட்டு போயிடணும். இப்போ தூக்கிட்டு போனால் அவர் கரையெல்லாம் நீக்கப்பட்டவராக புனிதராக அவர் ஆக்கிடலாம், நீ வந்துரு அப்படின்னாங்க. அவர் போகலை, அவர் உறுதியா இந்த பக்கம் இருந்தார். அதைத்தான் வந்து முதலமைச்சர் சொல்றாரு, தியாகம் பெரிது, அதை விட உறுதி பெரிதுன்னு சொல்றாரு.
இல்ல, இப்ப சசிகலா 4 ஆண்டு காலம் சிறையில இருந்துட்டு வெளியே வந்தாங்க. அப்போ அவங்க வந்து தியாக தலைவின்லாம் சொன்னாங்க. அதே மாதிரியா இது senthil balaji சொல்றது?
சசிகலா விவகாரம்ங்கிறது அவங்க வந்து ஒரு வழக்குல தீர்ப்பளிக்கப்பட்டது. இப்ப senthil balaji விவகாரத்துல என்ன சொல்றாங்க, உச்ச நீதிமன்றமே சொல்லியிருப்பாரு, நீ விசாரணை காலத்துல இவ்வளவு காலம் எப்படி விசாரணை கைதியா வச்சிருப்பீங்க அப்படிங்கிறது. அந்த வழக்குக்கு எவ்வளவு தண்டனை இருக்கும்? அது ஒருவேளை இது வந்து இப்போ 15 மாதம் அவர் இருந்திருக்காரு. ஒருவேளை தண்டனையாகவே இருந்து அது கம்மியாக இருந்ததுன்னா அந்த காலத்தை நீங்கள் எங்கே ஈடு செய்வீங்க அப்படின்லாம் கேள்வி கேட்குது. ஒரு ஒரு வழக்குன்னா அப்படி தான் நீங்கள் பார்க்க முடியும். விசாரணையே இல்லாமல் நீங்கள் வந்து இதுக்கு எதுக்கு வந்து விசாரணை காலத்தில் ஏன் இவ்வளோ நாள் கைதியாக வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிறது. சசிகலா இது அப்படி கிடையாது. ஜெயலலிதாவும் சசிகலாவும் மற்ற 2 பேரும் சேர்ந்து அந்த 36 போயஸ் கார்டன் வீட்டில் இருந்து அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி வருமானத்துக்கு மீறியாக சொத்து குவித்த ஊழல் வழக்கு தான் அந்த வழக்கு. அப்போ அதில் 4 பேருமே தண்டிக்கப்பட்டார்கள். பிறகு அப்பீலுக்கு போனப்ப அந்த அம்மா வந்து ஜெயலலிதா வந்து இறந்துட்டாங்க. அதனால அவங்கள அபேட்டடுன்னு அந்த வழக்குலேருந்து தள்ளி வச்சுட்டு மற்ற மூவருக்கும் உறுதியானுச்சு. ஜெயலலிதா இருந்தால் ஜெயலலிதாவும் அங்கே தான் இருந்திருக்கணும், எல்லாரும் சேர்ந்து தான் இருந்திருக்கணும். அப்போ அந்த தீர்ப்பின் அடிப்படையில் வந்து சசிகலா ஜெயிலுக்கு போகிறாங்க. நான் சொல்றது குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை கைதியாக சிறைக்கு 4 ஆண்டுகள் போயிட்டு வர்றது இருக்கும், விசாரணை கைதியாக இருக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியாமல் அரசியல் பேசக்கூடாது.
அப்புறம் போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களை போய் பார்த்துட்டு அவங்க வந்து அவங்கள போய் பார்த்து வணக்கம் தெரிவித்து சின்னம்மா சித்தப்பா பெரியம்மா பெரியப்பான்னு உறவு முறையெல்லாம் கொண்டாடிட்டு இங்கே வந்து இது தியாகமா அது என்ன இது அப்படின்னு கையெல்லாம் தூக்கிக்கிட்டு பேசுறதுனால அதெல்லாம் அம்பலப்பட்டு தான் போகும் இந்த அரசியல். அதனால இந்த வழக்கு விவகாரத்தை பொறுத்தவரை ஒன்றிய பாஜக அரசு வந்து தன்னுடன் இருப்பவர்களுக்கு ஒரு அணுகுமுறையையும் தனக்கு எதிராக ஜனநாயகத்தின் குரலை எழுப்புபவர்களுக்கு எதிராக இன்னொரு அணுகுமுறையும் அமலாக்கத்துறை மூலமாக, வருமான வரித்துறை மூலமாக, சிபிஐ மூலமாக தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லை, பொதுவாக இந்தியாவில் இருக்கின்ற எதிர்க்கட்சிகள் ஜனநாயகத்தை நிலைநாட்டக்கூடிய கட்சிகளோட குற்றச்சாட்டு. அதை நீதிமன்றம் மூலமாக உறுதியாக இருக்குங்கிறத தான் இது பார்க்க வேண்டியது.
இல்ல, இப்ப அமைச்சரவை மாற்றம் வருமா அப்படின்னு ஒரு பேசு பொருள் இருக்கு. முதலமைச்சர்கிட்ட கேட்கும் போது மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காதுன்னு சொல்றாரு.
ஏமாற்றம் இருக்காது, மாற்றம் இருக்குன்னாரு.
இப்ப senthil balaji வெளியே வந்திருக்காரு, அவர் அமைச்சர் ஆகலாம் அப்படின்னு கூட சொல்றாங்க.
அதெல்லாம் வந்து முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் அதை பார்த்துக்குவார், அவரு கவலைப்பட்டுக்குவார் அதை பற்றி. senthil balaji அமைச்சராவதற்கு சட்ட ரீதியாக தடை இல்லை அப்படிங்கிறது தான் இந்த தீர்ப்புல உறுதியாக இருக்குன்னு அவருடைய வழக்கறிஞரான மாநிலங்களவை உறுப்பினர் NR Ilango அதை தெளிவுபடுத்தியிருக்காரு. அதை நிபந்தனைகளில் பார்க்கும் பொழுது கூட அந்த பிரச்சனைகள்லாம் அவருக்கு ஒன்றும் இல்லை. வழக்கமாக ஒருத்தருக்கு நிபந்தனை ஜாமீன் கொடுக்கும் பொழுது என்னென்ன வகையான நிபந்தனைகள் விதிப்பாங்களோ அது மாதிரி இயல்பான நிபந்தனைகள் தான் இருக்குது. வாரத்தில் 2 நாள் கையெழுத்து போடணும், சாட்சியங்களை யாரையும் சந்திக்கக்கூடாது போகுது, இதெல்லாம் எல்லாருக்கும் எந்த ஒரு வழக்கிலையும் வரக்கூடிய நிபந்தனைகள் தான் வந்திருக்கிறதே தவிர மற்றபடி அவருக்கு வந்து அரசியல் சாசனப்படி உறுதிமொழி ஏற்பதற்கு இந்த இடையூறும் இதில் தெரியல இந்த இதில். அதனால் அவருக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிவு செய்ய வேண்டியவர் முதலமைச்சர் அவர்கள்.